காலமே தேவனை தேடு, ஜீவ காருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
தாயும் தந்தையுமாகிய கடவுளிடமிருந்தும் கிறிஸ்து இயேசுவினிடமிருந்தும் தூய ஆவியினிடமிருந்தும் நம் அனைவருக்கும் அமைதியும் ஆற்றலும் உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். இந்த பகுதி நாம் அனைவரும் அறிந்த பகுதியே. அங்கே இருக்கிற அந்த கானானிய ஸ்திரீயினுடைய விசுவாசத்தை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழிய பாதையிலே அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருந்த போதிலும் இயேசு கண்டு வியந்த ஒரு காரியங்கள் அநேகம் உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த கானானிய ஸ்திரீயினுடைய விசுவாசத்தை கண்டு அவர் மிகவும் ஆச்சரியப்படுகிறார். ஏனென்று சொன்னால், இயேசு கிறிஸ்து என்னுடைய மகளுடைய பிசாசு பிடித்திருக்கிற பெரும் வியாதியோடு இருக்கிற என்னுடைய மகளை குணப்படுத்தி விடுவார் என்கின்ற ஒரு மிகப்பெரிய விசுவாசத்தோடு இயேசு கிறிஸ்துவை இப்பெண் அணுகுகிறார். அப்படி அணுகும் பொழுது இயேசு கிறிஸ்து ஒரு பதில் கூறுகிறார். நான் இஸ்ரவேல் வீட்டாருக்கன்றே மற்றவர்களுக்கு அல்ல மற்றவர்களுக்கு அல்ல என்பதை அவர் உறுதிபட கூறுகிறார் கூறுகிறார். ஆனாலும் அப்பெண் இயேசு கிறிஸ்துவை விடுவதாக இல்லை. இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்விலே அற்புதம் செய்வார், என் மகளுக்கு ஒரு நல்ல சுகத்தை கொடுப்பார் என்கின்ற ஆணித்தரமான விசுவாசத்தோடு அங்கே அவர் காணப்படுகிறார். அந்த பகுதியை நாம் வாசித்தோம் என்று சொன்னால், மேசையின் கீழ் விழும் துணிக்கைகளை நாங் அந்த நாய்க்குட்டிகள் பொறுக்கிக் கொள்ளுமே என்கின்ற அளவிற்கு தன்னை முழுவதுமாக தாழ்த்துகின்ற ஒரு மகளாக அவர் காணப்படுகிறார். தன்னை முற்றிலுமாக தாழ்த்துகிறாள். இயேசு கிறிஸ்து தனக்கு ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டாரா என்கின்ற ஒரு கடைநிலைக்கு வந் வந்து நிற்கின்ற ஒரு சூழல். இப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் இயேசு கிறிஸ்து அப்பெண்ணை பார்த்து உன் விசுவாசம் மிகப்பெரியது என்று சொல்லி வியந்து கூறுகிறார். ஆகவேதான் அவர் சொல்கிறார், நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவுது என்று சொல்லி. இந்த நாளிலும் நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? நம்முடைய பற்றுறுதியை நாம் எவ்வாறு இருக்கிறோம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். அன்றைக்கு அந்த கானானிய பெண், அவர் இஸ்ரவேல் நாட்டை சார்ந்தவர் அல்ல. ஆனாலும் இயேசு கிறிஸ்து என் வாழ்வில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார், இயேசு கிறிஸ்து என் வாழ்விலே ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவார் என்கின்ற மிகப்பெரிய மாபெரும் விசுவாசத்தை அன்று வைத்திருந்த அந்த கானானிய பெண்ணை பார்த்து இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்காக கடுவது என்று. நம்முடைய விசுவாசம் எவ்வாறாக இருக்கிறது? ஒருவேளை ஆண்டவர் இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து கூறுகிற வார்த்தை இதுதான், உங்களுடைய விசுவாசம் பெரியதாக இருக்க வேண்டும். நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடுவது என்கின்ற அளவிற்கு நம்முடைய விசுவாசம் இருக்குமே என்று சொன்னால், அந்த விசுவாசத்திலே நாம் உறுதியாக இருந்து இயேசு கிறிஸ்துவினிடத்திலே ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள நாம் தயாராக இருப்போம். நம் மூலமாய் மற்றவர்களும் நன்மையான காரியங்களை அடைவதற்கு நாம் பிரயோஜனமுள்ளவர்களாக இருக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கானானிய ஸ்திரீயினுடைய விசுவாசத்தை நாங்கள் பார்த்தோம். எங்களுடைய விசுவாசம் எவ்வளவு எப்படி இருக்கிறது, எங்களுடைய விசுவாசத்திலே நாங்கள் எவ்வாறு நிலை கொண்டிருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் சீர்தூக்கி பார்க்க தேவன் எங்களுக்கு அருள் புரியுங்க. தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஆமீன்.